வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கையை பார்த்து என்னைக்காவது ச்சே என்ன லைஃப் இது, ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்குது, I'm very unlucky, இந்த மாதிரிலாம் யோசிச்சிருக்கீங்களா? ரொம்ப டீமோட்டிவேட்டிங்காக ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? அப்போ இந்த ஸ்டோரி உங்களுக்கு தான். அருணிமா சின்ஹா அப்படிங்கிற விளையாட்டு வீரர், கைப்பந்து விளையாட்டு வீரர், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தில் இருக்கிற அம்பேத்கர் நகரில் பிறக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் டெல்லிக்கு ட்ராவல் பண்ணுறாங்க. போகிற ட்ரெயினில் கொள்ளைக்காரங்க அவங்க கிட்ட இருக்கிற கோல்டு செயினை பறிக்க ட்ரை பண்ணும்போது இவங்க அதை பிடிச்சி டிஃபென்ஸ் பண்ணதுனால ட்ரெயின்லேருந்து அவங்க தள்ளி விட்டுறாங்க இவங்களை. இப்போ ஆப்போசிட்லேருந்து வந்த ட்ரெயின் இவங்களோட இடது கால் மேலே பாஸ் ஆகுது. இவங்க நினைவிழந்துடுறாங்க. ஹாஸ்பிட்டல் தூக்கிட்டு போகிறாங்க அருணிமா சின்ஹாவை. ஹாஸ்பிட்டலில் சொல்கிறாங்க இவங்க உயிரை காப்பாற்றணும்னா இவங்க இடது காலை எடுத்துடணும்னு. வேற வழியே இல்லாமல் அவங்களோட இடது கால் நீக்கப்படுது. இப்போதான் விஷயம், இரநூத்தி பதினொன்றில் தன்னோட இடது காலை இழந்த அருணிமா சின்ஹா இரநூத்தி பதிமூணாவது வருஷம் within two years May twenty first அன்னைக்கு எவரெஸ்ட் சிகரத்தை ரீச் பண்ணுறாங்க. அதோட நிற்கலங்க, ஐரோப்பா, ஆஃப்ரிக்கா, ஆஸ்திரேலியா இங்கே இருக்கிற the highest mountain எல்லாத்தையுமே அவங்க ரீச் பண்ணி ரெக்கார்ட்ஸ் கிரியேட் பண்ணுறாங்க. பத்மஸ்ரீ பட்டம் இவங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு வழங்கப்பட்டது. இந்திய அரசு அவங்கள கௌரவப்படுத்துச்சு. இவங்களோட கதையை கேட்கும்போது கண்ணதாசன் எழுதின பாட்டு ஞாபகம் வருது. உருப்பருந்து போனாலும் உள்ளம் கலங்கேன், செருப்பருந்து போனதற்கா சிந்தை கலங்குவேன் அப்படின்னு. உருப்பருந்து போனாலும் உள்ளம் கலங்காத அருணிமா சின்ஹாவுக்கு வாழ்த்துக்கள். நன்றி.